அனைவருக்கும் வணக்கம். ஏழிசை மன்னன் எம்கேடி நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நான் பண்ணுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, எம்கேடி பாகவதர் பற்றி இன்றைய தலைமுறை பலருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு மனிதன் வந்து திரையுலக எப்படி புகழோட உச்சியை அடையிறான், அப்படி அடைந்தவனோட அடுத்த செகண்ட் ஹாஃப் அவன் லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைய தலைமுறை தெரிஞ்சுட்டா அது அவங்களுக்கு வந்து ஒரு பாடமாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம இப்படியே இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு யாருமே எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு மிக சிறந்த உதாரணம் வந்து எம்கேடியோட வாழ்க்கை தான். ஒரு முறை மக்கள் திலகம் எம்ஜிஆர் கூட எம்கேடியை பற்றி சொல்லும்போது இப்படி சொல்லியிருக்காரு, ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக எம்கேடி இருந்தார். அவர் நினைச்சிருந்தா அவரோட வாழ்க்கையை மிக செம்மையாக கொண்டு போயிருக்கலாம், ஆனால் அவர் ஏன் இப்படி மாறினார்னு தெரியல அப்படின்னு ஒரு முறை ஒரு பேட்டி சொல்லியிருப்பார். ஸோ உங்களுக்கு பாகவதர் பற்றி தெரியணும் அப்படிங்கிறனால தான் இந்த நிகழ்ச்சியை நான் பண்ணுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் முதல் படம் பவளக்கொடி, எஸ் டி சுப்புலட்சுமி நடிக்கிறாரு. அந்த படம் மெகா ஹிட். நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல நவீன சாகர சாரங்கதாரா ரெண்டாவது படம், அந்த படமும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்து சொந்த படம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்குறாரு. சத்தியசீலன் அப்படின்னு ஒரு சொந்த படம் எடுக்கிறாரு. ஸோ பாகவதரோட சொந்த படம் அப்படிங்கும்போது அதில் பாடல்கள் நிறைய இருக்கும் அப்படின்னு தான் பொதுவான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனைக்கு எத்தனை பாடல்கள் இருக்கோ அத்தனைக்கு எத்தனை சண்டை காட்சிகள் இருக்கு. சண்டைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பாகவதர் இந்த படத்தை எடுத்திருப்பாரு. ஏகப்பட்ட பாடல்கள், எல்லா பாடல்களுமே ஹிட்டு. ஆனால் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து யூடியூப்ல கிடைக்கக்கூடிய பாடல் பார்த்தீங்கன்னா சொல்லு பாப்பாங்கிற அந்த ஒரு பாட்டு மட்டும்தான் இன்னைக்கு அவைலபிளாக இருக்கு.
சொல்லு பாபா, சொல்லு பாபா, சுகம் பெற வழி ஒன்று சொல்லு பாபா.
நைன்டீன் தேர்ட்டி செவனில் வந்து மதுரையில் இருந்த ஒரு சில பணக்காரர்கள் வந்து பாகவதர் வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதனால் அவங்க வந்து ஒரு புது கம்பெனி தொடங்குறாங்க. அது பேர் ராயல் டாக்கீஸ். அதில் அவங்க தயாரித்த படம் தான் வந்து சிந்தாமணி. சிந்தாமணி அப்படிங்கிறது வந்து ஒரு தாசியை பற்றி கதை. பாகவதர் வந்து தாசி வீடே கதின்னு கிடப்பார். அந்த தாசி வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, என் மேலே வச்சிருக்கிற காதலில் நீ ஆயிரத்தில் ஒரு பங்கு பக்தி மேலே வச்சனா, கடவுள் மேலே வச்சனா உன்னுடைய வாழ்க்கையே மாறும் அப்படின்னு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் காதல் படமாக போயிட்டு இருக்கிறது வந்து அப்படியே பக்தி படமாக மாறிடும். ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, பஜனை செய்வோம் கண்ணன் நாமத்தை, அதே போல் ஞானக்கண் ஒன்று இருந்திருக்கும் புதினிலேன்னு எல்லா பாடல்களும் பக்தி பாடல்கள், காதல் பாடல்கள், பக்தி பாடல்கள் ரெண்டும் கலந்த இந்த படத்தில் பாடல்கள் வந்து மக்களை கட்டி போட்டது. மறு படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. இந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சதுனால இந்த படம் ஓடின தேட்டருக்கு வந்து பேரே வந்து சிந்தாமணி தேட்டர்னு மாறியது.
ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, ராஜ உனக்கு கோபம் அகதடி.
பாகவதர் வாழ்ந்த வாழ்க்கையை பார்ப்போம். பாகவதருக்கு வந்து திருச்சியில் வந்து ஒரு பெரிய அரண்மனை மாதிரி ஒரு பெரிய வீடு இருந்தது. அந்த வீட்டில் வந்து நூற்றுக்கணக்கான வேலையாட்கள் இருந்தாங்க. அதே போல் பெரிய சேரட் வண்டி வந்து பாகவதர்கிட்ட இருக்கும். வெள்ளை குதிரைகள் நிறைய வந்து வீட்டில் வச்சிருப்பாராம். ஒவ்வொரு படத்தோட ஷூட்டிங் முடிஞ்ச உடனே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு திருச்சிக்கு போயிடுவாராம். அங்கே போயிட்டு அந்த வெள்ளை குதிரைகள் ஏறிட்டு நைட் வந்து அப்படியே நைட் வந்து ரவுண்ட்ஸ் வருவாராம் ஊரெல்லாம். அந்த மாதிரி ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி மாதிரி வச்சு தொட்டியில் பன்னீரை ஊற்றி பன்னீரில் குளிப்பாராம். அதே போல் சாப்பிட்றது வந்து பார்த்தா தங்கத்தட்டில். இப்படி ஒரு ராஜ வாழ்க்கை வந்து அனுபவிச்சார் தான் பாகவதர். இந்த குதிரைகள்லாம் தவிர அவர் வீட்டில் ஏகப்பட்ட கார்களும் இருக்குமா. ஸோ அவர் வந்து ஷூட்டிங் முடிச்சோடனே நேராக திருச்சிக்கு வந்துடுவாராம், கம்ப்ளீட் ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் திரும்ப ஷூட்டிங் இருக்கும்போது சென்னை போவாராம். இப்படியே தான் வந்து சென்னை ஷூட்டிங் திருச்சிட்டு மாறி மாறி இருந்திருக்காரு. நைன்டீன் தேர்ட்டி செவனில் அம்பிகாபதி அப்படின்னு ஒரு படம் பாகவதர் வந்தது. அந்த படமும் மாபெரும் வெற்றி பெற்ற படம்.
சரிந்த குழலே துவள பொருள் செவ்வாய் நற்றேனொழுக நடல சிங்க.
நைன்டீன் தேர்ட்டி நைனில் பாகவதருடைய திருநீலகண்டர் படம் ரிலீஸ் ஆச்சு. பெண்கள்லாம் வந்து பாகவதர் அப்படின்னா பித்து பிடிச்சி அலைவாங்களாம். பல குடும்பங்கள் வந்து பாகவதராலேயே வந்து சண்டை வந்திருக்கான். ஏன்னா கணவன்மார்களால் அந்த கிரேஸை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாதான். பாகவதர் மேலே தங்களுடைய மனைவிமார்கள் வச்சிருக்கிற கேஸை கண்ட்ரோலே பண்ண முடியாதான். பல குடும்பங்களில் தகராறே வந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் வந்து பாகவதருக்கு இருந்திருக்கு.
செய்து கொடு. ஆதி தேவனே தில்லை நாதா எடையனக்கே.
எல்லா ஊர்லேயும் திரும்பின பக்கம்லாம் பாகவதரோட பாடல்கள் ஒலித்து கொண்டிருந்த காலகட்டம் அது. நைன்டீன் ஃபார்ட்டி ஒனில் அசோக் குமார் அப்படிங்கிற ஒரு மாபெரும் வெற்றி படம் ரிலீஸ் ஆச்சு. அது வந்து மன்னனோட இளம் மனைவி வந்து ஒரு இளவரசனுக்கு காதல் வலை வீசுவது போல கதை. இந்த படத்தில் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு சின்ன வேஷத்தில் பாகவதரோட நடிச்சிருப்பார். அந்த காட்சியில் நடிக்கும்போது கூட தனக்கு பிறகு இந்த திரையுலக ஆளப்போகும் பெரிய ஒரு மன்னவரோடு நடிக்கிறோம் அப்படின்னு பாகவதருக்கோ, பாகவதரை விட நாம் பெரிய அளவில் புகழ் பெற போகிறோம்னு மக்கள் திலகத்துக்கோ தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ நீங்கள் பார்க்க போகிற பாடல் காட்சியில் பாகவதரோடு நடிப்பது வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
கருப்பை உயிர்க்கும்.
இன்றைய பதிவில் வந்து எம்கேடி பாகவதர் பற்றி சில விஷயங்களை பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.